யார் இந்த கொற்ற மலையில வந்து காலிங் பெல் அடிக்கிறது அம்மா இந்த கொற்ற மலையில யாரோ காலிங் பெல் அடிக்கறாங்கடா பேயாகமா இருக்கோ இதுக்கு தான் உன்ன சும்மா டிவி பார்க்க கூடாதுன்னு சொல்றது கண்ட பேய் படம் பார்த்துட்டு பேய் பிசாசு பூதன்றது பிரபு கொஞ்சம் காலிங் பெல் அடிக்குது யாருன்னு பாரு சரி போய் பார்க்கறேன் என்ன யாருமே இல்ல அம்மா வெளிய யாருமே இல்லமா யாரும் யாருக்கு அவ்வளவு தைரியம் காலிங் வந்து அழிச்சிட்டு போறது என் கையில அண்ணா என்ன எதுக்கு ஒடிச்சு அடிக்கிற ஏ மோனிகா நான் உன்ன அடிக்கவே இல்லை மோனிகா தான் உன்னை அடிக்கலன்னே அப்புறம் எதுக்கு என்ன அடிச்ச? நான் இப்போன அடிச்ச நீயே 나டிச்சிட்டு நான் அடிச்சன்றியா? என்ன அடிச்சது மட்டும் இல்லாம பொய்யா சொல்றே. இப்போ உன்னை என்ன பண்றே பாரு. நான் உன்னை என்ன பண்றே பாரு. ஹே சண்டை போறதே நி르துங்க. என்னதே வேற சண்டை போட்டுக்கிட்டே இருக்குதுங்க. அம்மா அடிச்சிட்டு பொய் நீ ஆவே நீ வீட்டுக்குள்ள வந்த பசங்களே அதுக்கு தான் சொல்றேன் இந்த வீட்டு கதவெல்லாம் சாத்தி வைனு பாரு பைத்தியங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து நிக்குது பாரு அம்மா நான் ஒயினோதாம்மா கதவு சோத்துனேன் இது எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னே எனக்கு தெரியலம்மா நீ ஸ்கேரி கிளவுடா உன்ன மாதிரி ஆயிரம் பேர் பார்த்துட்டேன் நீ முதல்ல வீட்டை விட்டு கிளம்பு

யா நல்லா பயங்காட்டிட்டேன் உன்னோட மேஜிக் வேலை எல்லாம் பாக்கிறதுக்கு இங்க யாருக்கும் நேரம் இல்ல முதல்ல கீழே முதல்ல வீட்டை விட்டு போ போனது வீட்டை விட்டு போக மாட்டியா இரு இரு உனக்கு மிளகா பொடி எடுத்துன்னு வர பாரு மொழக போட இருந்துட்டு வாசில நல்லா தேய்ச்சு விடலாம் அது நம்ம வீட்டை விட்டு வெளியே போவோம்